Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் தொந்தரவு கொடுப்பதற்காகவே ஒரு பெண் ஆனவள் உனக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பெண் உன்னை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டு இருக்கிறாள். நீ எங்கு போனாலும் உன்னை நோட்டமிட்டு கொண்டே இருப்பது, தேவையில்லாமல் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் அவர் ஒரு வேறொரு விஷயமாக எடுத்துக்கொண்டு ஒருவரிடம் இன்னொருவரிடம் போய் உன்னை தவறாக சொல்வது, இப்படிதான் அவள் செய்து கொண்டு இருக்கிறாள். இவளுக்கு நிச்சயமாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் தானே? அது என்னவென்று நான் உனக்கு சொல்கிறேன். எல்லா இடத்திலும் உனக்கு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு ஒரு நாளும் உன்னை நிம்மதியே இல்லாமல் உன்னை எப்பொழுதும் தேவையே இல்லாமல் கஷ்டப்படுத்தி கொண்டு வாழ வைத்து கொண்டு இப்படியே இருக்கிறாளே, அவளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும். நீ வாசலுக்கு போனால் கூட அவள் உன்னை தேடி வந்து வம்பிழுக்கிறாள், உன்னை தேடி வந்து சண்டை போடுகிறாள். தேவையே இல்லாத விஷயத்தை எல்லாம் ஜாடையாக நின்று பேசி பேசி உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறாள். நீயும் பொறுத்து பொறுத்து சண்டை வரக்கூடாது, நிச்சயமாக இது ஒரு நாள் மாறும், இது ஒரு நாள் மாறும் என்று ஒவ்வொரு நாளும் பொறுத்து பொறுத்து போனாய். திடீரென்று நீயும் சண்டை போட்டாய். ஆனாலும் அப்பொழுதாவது அவள் அடங்குவாள் என்று பார்த்தாய். அப்பொழுதும் அவள் அடங்கவே இல்லை. அப்பொழுதுதான் ஒரு முடிவெடுத்தாய், இதை தெய்வத்தின் கையில் ஒப்படைப்போம் என்று. தங்கமான பிள்ளையே, அவள் சண்டை போடுகிறாள் என்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வீட்டில் நீ இருக்கக்கூடாது. அவள் தவறு செய்கிறாள், அது உனக்கு தெரிந்துவிட்டது. அதனால் உன்னுடைய வீட்டிலிருந்து உன்னை காலி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் சண்டை போடுகிறாள். வேறு யாரிடமாவது அவள் சண்டை போடுகிறாளா? உன்னிடம் மட்டும்தானே போடுகிறாள். அதற்கு காரணம் இதுதான். அவள் செய்யும் தவறுகளானது உனக்கு தெரிந்துவிட்டது. இது வெளியில் தெரிந்துவிடுமோ என்ற எண்ணத்தோடு முதலில் இந்த இடத்திலிருந்து உன்னை காலி செய்ய வேண்டும் என்பதற்காக அவள் போராடுகிறாள். அவளுடைய போராட்ட அவளுடைய இந்த போராட்டத்தில் நீ வழிவிட்டு விடாதே. உன்னுடைய வீட்டிலேயே இரு. எப்பொழுதும் அவள் என்ன செய்து விடுவாள், அவள் என்ன செய்ய முடியும்? அவள் தவறு செய்பவள்தான் ஓட வேண்டும். நீ நல்ல பிள்ளை, குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கும் உண்மையான பிள்ளை. நீ எதற்காக மற்றவர்களுக்காக ஓடி ஒளிய வேண்டும்? அவளுடைய கதையை எனக்கு முடிக்க தெரியாதா? அவளுடைய கதையை எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாதா? இந்த வாராகிக்கு ஒன்றும் தெரியாதா? நீ அழுகிறாய், நான் கண்ணீரை துடைத்து விடுகிறேன். சீக்கிரமாக உன் கண்ணீரை துடைத்து வைப்பது போலவே அவளுடைய வாழ்க்கையையும் நான் துடைத்து வைக்கிறேன். அடுத்த இவள் தவறு செய்வாள், ஆனால் மற்றவனை காலி செய்ய இவள் வைப்பாள். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், தவறு செய்பவர்கள்தான் தலை குனிய வேண்டும். நீ எந்த ஒரு காரியத்திலும் தலை குனிய கூடாது.
உன்னை யார் எந்த இடத்திலிருந்து நகற்றுகிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன். எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வைப்பேன் அதை அவள் பார்ப்பாள். நிச்சயமாக அவளுடைய வாழ்க்கையில் அவள் படாத துன்பத்தை படுவாள். உடம்பாலும் சரி, மனதாலும் சரி, உறவுகளாலும் சரி, அவள் படாத துன்பங்களை படுவாள். நீதான் அவளுக்கு என்ன, அவள் இவ்வளவு கெட்டது செய்கிறாள், ஆனால் அவள் நன்றாகத்தானே இருக்கிறாள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் செய்பவர்களுக்கு செய்து கொண்டுதான் இருப்பேன். அது கூடிய சீக்கிரமாக உனக்கே புரிய வரும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் இவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எந்த விஷயத்தை உனக்கு சாதகமாக நடத்தி தர வேண்டும் என்பது எல்லாம் எனக்கு தெரியும். நீ தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். எல்லா விஷயத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டாய். இந்தந்த விஷயம்தான் அம்மா என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை சொல்லிவிட்டாய். மேற்கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு தொந்தரவாக ஒருவள் இருக்கிறாள் அல்லவா, அவளை எப்படி அவளுடைய வாழ்க்கையிலிருந்து நகற்ற வேண்டும், அவளுக்கு எந்த மாதிரியான பிரச்சனையை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நகற்ற வேண்டும், உனக்கு எப்படி சந்தோஷத்தை தர வேண்டும் என்று எல்லாமே எனக்கு தெரியும். நீ எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயத்திலும் நானே இருந்து உனக்கு அனைத்து நல்ல வழிகளையும் காட்டுவேன். தேவைப்படும் பொழுது இந்த வாராகி உன் கண்முன் தோன்றி உனக்கான அனைத்து இன்பங்களையுமே தருவேன். யோகமும் வரும், அதே நேரம் இன்பமும் வரும். தங்கமான பிள்ளையே, எவ்வளவு பொறுத்து போனாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அவள் தொந்தரவு கொடுத்தால் நீ பொறுத்து போனாய் என்பது தெரியும். இனிமேல் பொறுக்க வேண்டாம். உனக்கு தான் தெய்வம் பலமானது பயங்கரமாக இருக்கிறதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை இந்த வாராகியானவள் தருவேன். நல்லபடியாக வைத்து சந்தோஷமாக இரு. உன்னை அவள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாள்? உன்னை உன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும், வேறொரு இடத்திற்கு நீ போக வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? அவளையே அதையே நான் செய்கிறேன். யார் யாரை எது நினைக்கிறார்களோ அது தனக்கே தான் நடக்கும். அதை இன்னும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை.
அவள் உன்னை நினைத்தாள், ஆனால் அவளுக்கே இது திரும்ப போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த இடத்தில் இருக்கிறாய் என்பது அவளுக்கு தெரியாது. ஆனால் உனக்கு தெரியும் அல்லவா? நீ வாராகியுடைய இதயத்தில் இருக்கிறாய். உன்னை சுற்றி அனைத்து தெய்வங்களும் இருக்கிறது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நிச்சயமாக நீ நம்பும் ஒவ்வொரு தெய்வமும் உன்னை காவல் காக்கும். உன்னுடைய வீட்டு வாசலில் உன்னுடைய குலதெய்வமும் உன் வீட்டுக்குள் இந்த வாராகியும் இருந்து உன்னை காவல் காத்து நிச்சயமாக நல்வழி நடத்தி உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் வாழ வைப்போம். நம்பிக்கையோடு இருங்கள். நான் சொன்னால் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருங்க. ஏதோ வாராகி சொல்கிறாள் என்று கேட்காதீர்கள். நம்புங்கள், நிச்சயமாக நடக்கும், நல்லது செய்வாள் வாராகி என்று நம்புங்கள். பொறுமையாக இருந்தாலும் பொறுமையாக எது செய்தாலும் நிலையானதாக நான் செய்வேன். அமோகமான வாழ்க்கை காத்திருக்கிறது. இப்பொழுது இந்த இடைஞ்சல் தரும் இந்த பெண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. அவள் உன்னை விட்டு ஒதுங்கி போகும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கிறது. இந்த வாராகி ஆனவள் நிச்சயமாக அவளை ஓட ஓட விரட்டுவேன் உன் வாழ்க்கையிலிருந்து. பயந்து உன்னுடைய பக்கமே அவள் வரவே முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என்னை நீங்கள் நம்ப நம்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தது போல நடக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். காலம் முழுவதும் கலங்கிக் கொண்டே இருக்காதீர்கள். நீங்கள் கலங்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உங்கள் குடும்பத்தில் எதுவும் தவறாக நடந்து விடாது. யோசிக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. யோசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக நானே இருப்பேன் துணையாக. எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த வாராகி ஆனவள் உங்களுக்கு நல்ல விஷயமாக நிச்சயமாக மாற்றி உங்களை வாழ வைப்பேன். எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம். காலம் முழுவதும் நான் இருப்பதினால் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும் எல்லா விஷயத்தையும் அழைத்து நல்ல விஷயங்களாக தருவேன். ஜெய் வாராகி.